அம்மா ரெடியா? Up, down, jump, walk, run, big, small, big, small, close, open, close, ball. யார் யார் எடுத்தா மற்றவங்களா போயிடா. சமத்துக்கிட்டீங்களா? சூப்பர். இந்த கணக்கு எப்படி சால்வ் பண்ணுறீங்கன்னா ஏழு மைனஸ் மூணு ஆன்சர் ஒன்று வரணும். ரெடி ஸ்டார்ட் தங்க. கத்திஜா பண்ணுங்க பார்க்கலாம். என்னடா தப்புடா தங்கம். ரிஃபாயா யோசிச்சு செய்டா. ரெண்டு குச்சி. Very good. Answer சொல்லுங்க.
ஏழு மைனஸ் ஆறு ஒன்று.
ஓடுற ஆன்சர் ஒன்று. சமத்து குட்டி தொப்பி போட்டுக்கடா என் தங்கமே. ஆய் சூப்பரா. அம்மா ரெடியா? அந்த கணக்கு நீங்கள் தான் சால்வ் பண்ண போகிறீங்க. ஏழு மைனஸ் மூணு ஈக்குவல் டு ஒன்று ஆன்சர். ஆனால் நீங்கள் ரெண்டு குச்சி தான் மூவ் பண்ணணும், ஒன்று ஆன்சர் வரணும். ஃபஸ்ட்டு கத்திச்சா ட்ரை பண்ணுங்க. சமக்குரிய அழகாக வைங்க தங்க. சமக்குரிய முதல்ல அழகாக வைங்க. நல்லா. அம்மா வணக்கம். அம்மா இடையினை எழுத்துக்கள் அழகாக சவுண்டாக சொல்லுங்க பார்க்கலாம்.
வணக்கம்.
சொல்லுங்க வார்த்தையோட. ஈ வெரி குட்,
நாய் பாய் இல்லியே வே
சூப்பர்.
இல்லி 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 மயில் அணில்
ஆ சூப்பர்.
இவ்வு இவ்வு செவனி இவ்வு செவனி செவ்வாழை எள்ளியால் எள்ளியால் கேழ்வரகு இல்லி வாய் தேள்
ஆ ஆ ஓகே. நான் எழுத்த கூட்டுங்க தங்க பார்க்கலாம்.
ந இ நாய்
வால் எழுத்த கூட்டுங்க.
வ இல் வால்
வெரி குட். ஏர்,
ஏ இ ஏ
தேல்.
தே இல் தேள்.
சமத்து குட்டி தொப்பி எடுத்து போட்டுக்கடா என் தங்கமே. அடி என் தங்க கட்டி. ஆய் சூப்பரா. கொம்ப கீழே வைடா. குட்டி ரெடியா? ஓகே தங்கம். இப்போ அறுபத்தாறு ஈக்குவல் டு இருபத்தஞ்சு வச்சுருக்கேன். ஆன்சர் இருபத்தஞ்சு தான் வரணும். எக்காரணத்து கொண்டு ஆன்சர் மாறக்கூடாது. ரெண்டு குச்சி மூவ் பண்ணுங்க. பண்ணுங்க நீங்கள் ரிஃபாயா பண்ணுங்க. கத்திஜா இங்கே வாங்க. நீங்கள் தப்புடா நீ பண்ணது, கரெக்ட் பண்ணுங்க அதை. கத்திஜா பொறுமையாக பண்ணுங்க.
தப்புடா. ஹேமா நீ ட்ரை பண்ணுடா. ரெண்டு பேர் தப்பாக போட்டாங்க, பண்ணுங்க. Very good. Answer explain பண்ணு தங்கம்.
அஞ்சு இருபத்தஞ்சு.
ஓடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. ஆய் சூப்பரா. அம்முக்குட்டி வணக்கம். தமிழ் வார்த்தைகள்லாம் படிச்சிட்டிங்களா? முதல் வார்த்தை என்னதுடா நேகா?
உண்டியல்.
எழுதுங்க பார்க்கலாம்.
உண்டியல்.
இண்டி ஆ சூப்பர், உண்டியல். அம்மே அஸ்வந்த் அடுத்த வார்த்தை எழுதுங்க பார்க்கலாம். என்ன எழுதுங்க.
எறும்பு.
ஆ சொல்லுங்க. பூ. ஆ ஏ என்ன வார்த்தை ராஜா அது?
எறும்பு.
சூப்பர். அடுத்து ந நசீன் வாங்க. அடுத்த வார்த்தை என்ன வார்த்தை ராஜா? ஆ எழுதுங்க. மெல்லமா சொல்லும். சூப்பர், உரல். நீங்க வாங்க ராஜா. அடுத்து என்ன வார்த்தை சொல்லுங்க.
ஊதல்.
ஆ எழுதுங்க. ஓடுறா சமத்து குட்டிங்களுக்கு தொப்பியா. சூப்பர்ரா இதுங்க நாலுமே. அழகு தங்குங்க. சூப்பர். கோல் சுத்துங்க. கோல் யாருக்கு படுதோ அவங்க அவுட்டு. கரெக்டாக ஜம்ப் பண்ணுங்க. சூப்பர். யார் அவுட்டு பார்த்துக்கடா. வெளியே போனால் அவுட்டு போயிடு. இங்கே வாங்கம்மா. அசானா இங்கே நில்லுங்க, காலியாக இருக்கு பாரு, இங்கே நில்லுங்க. ஆ அவுட்டு. அசானா அவுட்டு போங்க. யார் யார் அவுட்டாக போயிடுங்க. இந்த பக்கம் வாங்க ராஜா, ரவுண்டாக வாங்க. அப்படியே ரவுண்டு வாங்க. ஆ இப்போ சுற்றுங்க. ஆ சூப்பர். ஆ ஹேமா அவுட்டுனா போயிடு. ஆ வாமா, அப்படியே ரவுண்டில் வந்துக்கிட்டே இருங்க, வந்துக்கிட்டே இருங்க. அவுட்டுமா நீ போயிடுமா.
அவுட்டு.
சுப்ரியா அவுட்டு. ஆ அடுத்து வாங்க, அந்த பக்கம் வாங்க. சூப்பர் சூப்பர். அவுட்டு மணி. ரெண்டு பேரும் தொப்பி போடுமா இந்த ரெண்டு குட்டிங்களுக்கா. ஆய் சூப்பரா, நில்லுங்கடா ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் நல்லா கிளாப் போடுங்கடா. ஐ சமத்து குட்டிங்கடா. ஓகே அம்மு, ஹேமா சொல்லுவா, அது கரெக்டாக நீங்கள் பண்ணணும். ஹேமா நீங்கள் தப்பாக பண்ணுங்க. ரெடி?
River. Bank. River. River. Bank. River.
Karthi out. ம்
River. River.
மாற்றி சொல்லிட்டா இப்போ. ஆ
River. River.
யார் யார் அவுட்டு போயிட ரிவர்னா. சூப்பரா. இந்த நாலு பொண்ணுங்களுக்கு கிளாப் பண்ணலாமாடா? வட கிட்ட. ஆய் சூப்பரா.